Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரமே நம்ம காவேரி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த விஜய் கிட்ட சொல்லணும். அதை கேட்டு விஜய் முகத்தில் நம்ம எல்லாருமே சந்தோஷத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம காவேரி பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா நம்ம விஜய் வந்து சொல்லியிருப்பாங்க, வெண்ணிலாவோட மாமாவை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், சீக்கிரமாகவே வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போயிடுவா, நம்ம அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பாப்பா கிட்ட சொல்கிறாங்க, பாப்பா சீக்கிரமாகவே நீ உன் அப்பா கூட பேச போகிற, நீ இருக்கிற விஷயத்த நான் அப்பா கிட்ட சொல்ல போகிறேன் பாப்பா, நீ கவலைப்படாத, உன் டேடி எப்போவும் உன் கூட சந்தோஷமாக பேசிக்கிட்டே இருப்பார், உனக்கு நிறைய கதையெல்லாம் சொல்லுவார், அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவரை நான் தான் இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன், நீ வயிற்றுல இருக்கிற விஷயத்த கூட நான் இன்னுமே அவர்கிட்ட சொல்லலை, ஏன் தப்பு தான், உன்னையும் அவரையும் நான் தான் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன், சாரிடா பாப்பா, இன்னும் 2-3 நாள்லேயோ இல்லை ஒரு வாரத்துலேயோ வெண்ணிலா அவங்க அப்படின்றவங்க வீட்டை விட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீ இருக்கிற விஷயத்த ரொம்ப சந்தோஷத்தோடு நான் உன் அப்பா கிட்ட சொல்ல போகிறேன், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார், உன்னை கொண்டாடுவார், உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இப்படி ஒரு விஷயம் நமக்கு நடந்துராதா அப்படின்னு சொல்லி. ஆனால் நீ இருக்கிற விஷயமே அவருக்கு தெரியாது, இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே யமுனா வந்து பயங்கர காண்டில் இருக்காங்க. விட்டால் நம்ம காவேரியை கொலை கூட பண்ணிடுவாங்க, அந்த அளவுக்கு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. நம்ம இந்த விஷயத்தை இப்படியே விட்டுறக்கூடாது, இப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த விஷயத்த எப்படியாவது டீல் பண்ணி தான் ஆகணும். சரி, நம்ம இந்த விஷயத்த அக்கா கிட்ட சொல்லுவோமா, அக்காவே இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி டைமில் இந்த விஷயத்த சொன்னால் அக்காவுமே மனசு கஷ்டப்படுமே, அக்காவை கஷ்டப்பட வைக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனையில் இருக்காங்க யமுனா. இன்னொரு சைடு நம்ம நிவின் இருந்துட்டு காவேரியை பார்த்து பேசுகிறாங்க. காவேரி, நீ எப்போ தான் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த விஜய்கிட்ட சொல்ல போகிற, சீக்கிரமாகவே சொல்லிடு. இந்த யமுனா வேற, நீயும் நானும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தோம்ல, அதான் நீ கோவிலான நின்றுக்கிட்டு இருந்தே அன்றைக்கி நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்ல, அப்போது நம்ம ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியே வர்றதை அவள் பார்த்துட்ருக்கா. அதை பார்த்துட்டு அது மட்டும் இல்லாமல் நீ உனக்கு தண்ணி கூட நான் தூக்கிட்டு வந்து வச்சேன்ல, அதெல்லாம் பார்த்துட்டு அவள் சந்தேகப்படுறா, நல்லா 2 கேள்வி கேட்டு விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரிக்கு பயங்கர பதட்டம் வந்துடுது. ஏங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த நீங்கள் யமுனா கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை காவேரி, நான் போயிட்டு சொல்வேனா, ஏற்கனவே இப்படி யமுனா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி தான் உன்னையும் விஜயும் பிரித்து வச்சுட்டேன். திரும்பவும் இப்படி ஒரு விஷயத்த நான் திரும்பவும் பண்ணவே மாட்டேன். நான் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லலை, சும்மா அது இதுன்னு சொல்லி அவளை சமாதானம் செஞ்சுட்டேன். ரொம்ப நாளைக்கு நீயும் இந்த விஷயத்த மறைக்க முடியாது, சீக்கிரமாகவே நீ விஜய்கிட்ட சொல்லிடு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெண்ணிலா சீக்கிரமாகவே விஜய் விட்டு போக போகிறா, நான் கூடிய சீக்கிரமே விஜய்கிட்ட நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுவேன் நிவின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க காவேரி, எப்போ வெண்ணிலா வீட்டை விட்டு போவா அப்படின்னு சொல்லி கேட்க, கூடிய சீக்கிரமாகவே போயிடுவா நிவின். வெண்ணிலா அவங்க மாமாவை விஜய் கண்டுபிடிச்சிட்டாராம், அவர்கிட்ட சொல்லி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போக சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எப்படியும் 2-3 நாளுக்குள்ளே வெண்ணிலா வீட்டை விட்டு போயிடுவா, அதுக்கப்புறம் நானும் விஜயும் எங்கள் வீட்டில் ஒன்றா வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. நிவின் இருந்துட்டு, இப்படி நடந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் காவேரி, இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாளும் உன்னையும் விஜயும் பிரிச்சுட்டோமே, நீங்கள் பிரியறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியோடு இருந்தேன். எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்க நிவின், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன தான் யமுனாவை உங்களுக்கு பிடிக்காம வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாலுமே உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. நீங்களும் யமுனாவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்து வாழணும் நிவின், இதுதான் என்னுடைய ஆசையுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி, நீ யமுனாவை பற்றி ரொம்ப நல்ல விதமாக நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் அவள் நல்லவளே கிடையாது. உன்னை அவ்வளோ சந்தேகப்படுறா, என்ன சந்தேகப்படுறதுல கூட எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, ஆனால் உன்னை கூட பிறந்த அக்கான்னு கூட பார்க்காம உன்னை சந்தேகப்படுறா காவேரி. அவளுக்கு நீ நல்லது நினைக்கிற, அவள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, அவள் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிற. ஆனால் யாருமே உன்னோட மனசை புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்கிறதில்ல காவேரி. சரி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத காவேரி, நீ என்ன சொல்ல வர என்ன நினைக்கிறன்றது எனக்கு நல்லாவே புரியுது. சீக்கிரமாகவே நானும் யமுனாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு எங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண தான் போகிறோம். அதுக்கு மிச்சம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிவின் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நிவின், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாவே எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க ஊருக்கு வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ, ஊருக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு ரீச் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, ஏன்னா ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்களே, என்னன்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் லவ்வாக சொல்ல போகிறீங்க, அதுதான் என்ன ஏற்கனவே லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் எல்லாம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை காவேரி, சிம்பிளான விஷயந்தான். அதான் நீ அப்பளம் கடை போடுறதுக்கு எக்ஸிபிஷனில் இடம் கேட்டிருந்தல, அதை நான் ஓகே பண்ணிட்டேன், நீ போயிட்டு எக்ஸிபிஷனில் அப்பள கடை போடலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். என்னங்க சொல்கிறீங்க, நான் போய் கேட்டதுக்கு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், புதுசாக கடை ஆரம்பிக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்கறதில்ல அப்படின்னெல்லாம் சொன்னாங்களே, நீங்கள் எப்படிங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எப்படியோ ஒன்று வாங்கினேன், நீங்கள் அப்பள கடை போடுறதுக்கு எக்ஸிபிஷனில் இடம் கிடைச்சாச்சு, நீங்கள் தாராளமாக போடலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, உங்களோட பிஸ்னஸை நீங்கள் மேலும் மேலும் வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க ஹெல்ப் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன காவேரி நமக்குள்ளே thanks எல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் கேட்காமவே நீங்கள் எனக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, thanks சொல்லலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி காவேரி, நான் ஃபோனை வச்சிடுறேன், அவ்வளோதான் வீட்டுக்கு போகிறேன், நான் போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே மனசு கஷ்டத்தில் இருக்காங்க. இந்த விஜயும் காவேரியும் ஆளுக்கு ஒரு திசையாக பிரிஞ்சிருக்காங்க. இந்த வெண்ணிலா விஷயத்தை எப்படி தான் விஜய் வந்து தீக்குவான்னு எனக்கு சுத்தமாக புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி வந்து ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவும் இங்கே பாரு கல்யாணி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, விஜய் எல்லா பிரச்சனையுமே முடிச்சு வச்சிருவான், அதுக்காக தானே இப்போ வெண்ணிலா அவங்க சொந்தக்காரவங்களை தேடி போயிருக்கான், ஏதாவது ஒரு தகவலோடு தான் வருவான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு என்ன தாத்தா என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க இப்போ அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை தாத்தா நீங்கள் ஏதோ என் பேரை சொல்லி ஏதோ சொந்தக்காரவங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, அதுதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா உன் சொந்தக்காரங்கெல்லாம் நான் எதுவும் பேசலை, கல்யாணியோட சொந்தக்காரவங்க கல்யாணியை பற்றி விசாரித்தாங்க, அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. சரிங்க தாத்தா நான் போயிட்டு கிச்சனுக்கு போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நீ போம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுமே தாத்தாக்கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் வெண்ணிலா அவங்க சொந்தக்காரவங்கள கண்டுபிடிச்சிட்டேன் தாத்தா, எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது, எப்படியோ ஒரு பெரிய பிரச்சனை தீரப்போகுதுன்ட்டு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, காவேரியை நான் கூடிய சீக்கிரமே இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜய் ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க, எப்படியோ அங்கே இங்கேன்னு அலைஞ்சி வெண்ணிலா அவங்க சொந்தக்காரவங்கள கண்டுபிடிச்சிட்டு, அம்மா வெண்ணிலாவுக்கு என்ன ஆகணும் அவங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க தாய் மாமாவான் அவரே சொல்லிட்டாரு, வெண்ணிலாவை நான் நல்லா பார்த்துக்கிறேன், அவளுக்கு எல்லாமே நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் இருந்துட்டு வெண்ணிலாவுக்கு என்னெல்லாம் செலவாகுதோ எல்லாத்தையுமே நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னேன். ஆனால் அவங்க இருந்துட்டு அவளுக்கு கல்யாணம் வரைக்கும் நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு பாட்டி. எனக்கு கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலாவுக்கு எவ்வளோ செலவானாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அவள் இந்த வீட்டை விட்டு போனான்னா சரி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உடனே வெண்ணிலா வந்து நிற்கிறாங்க. என்ன விஜய், எங்கே போயிருந்தீங்க? என்கிட்ட எதுவுமே சொல்லாமவே போயிடுறீங்க. ஓ, உங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சு, உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட தான் நீங்கள் எங்கே போகிறேன் வரேன்னு சொல்லுவீங்க போல். இருந்தாலும் நானும் உங்களுக்கு பொண்டாட்டி மாதிரி தான். நமக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சுல்ல, நீங்கள் எனக்கு ரிங்கெல்லாம் போட்டு விட்டீங்களா, ஞாபகம் இருக்குல்ல? நீங்கள் என் புருஷன், நீங்கள் இனி எங்கே போனாலும் என்கிட்ட தான் சொல்லிட்டு போகணும். இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் என்னை மட்டும் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் மட்டும்தான். உங்களுக்காக நான் என் அம்மா அப்பாவெல்லாம் இழந்திருக்கேன். நானும் ஒரே அடியாக போய் சேர்ந்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் என் கண்ணில் பார்க்க சொல்லி அந்த கடவுள் வந்து என்னை உயிரோட மீட்க வச்சுட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் என்ன நடந்தாலும் உங்களை மட்டும் விட்டுட்டு நான் போக மாட்டேன் விஜய். நீங்கள் தான் என் உயிர். உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எந்த எல்லைக்குனாலும் போவேன், நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இருந்தாலுமே நம்ம வெண்ணிலா கிட்ட ரொம்பவே சாஃப்டாக பேசுகிறாங்க. இங்கே பார் வெண்ணிலா, நீ என்னுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கணும் சரியா? எனக்கு கல்யாணம் நடந்துடுச்சு அப்படின்றதையும் நீ ஏற்றுக்கணும். அதே மாதிரி உனக்கு ஒரு சர்ப்ரைஸும் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜய், என்ன சர்ப்ரைஸ்? ஓ, என் கழுத்தில் நீங்கள் தாலி கட்ட போகிறீங்களா? ரொம்ப சந்தோஷம், அது எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸான விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார் வெண்ணிலா, நீயே சும்மா கற்பனை பண்ணிக்காத, உனக்கு வேறு சர்ப்ரைஸ் இருக்குது. உன்னுடைய சொந்தக்காரவங்கள நான் கண்டுபிடிச்சிருக்கேன், உனக்கு பிடிச்ச உங்கள் தாய் மாமா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வெண்ணிலா இருந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இல்லை விஜய், அவங்கெல்லாம் இருந்துட்டு போட்டோம், அவங்க வந்தாலுமே நான் அவங்க கூடலாம் போக மாட்டேன், நான் உன் கூடவே இருந்துக்கிறேனே விஜய். உன் கூட எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ கனவு கண்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் நடக்கும் தானே விஜய்? நீ மனசு வச்சுன்னா நடக்கும் விஜய், கண்டிப்பாக. என்னை மட்டும் உன்னை விட்டுட்டு போக சொல்ல மட்டும் சொல்லாத விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பார் வெண்ணிலா, நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கணும், நான் நல்ல விதமாக சொல்கிறேன், நீ என்னை விட்டுட்டு போய் தான் ஆகணும். ஏன்னா அதுதான் உன்னுடைய தலையெழுத்தும் கூட என்னுடைய தலையெழுத்தும் கூட. ஏன்னா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு. பாவம் என் பொண்டாட்டி காவேரி என்னை பிரிஞ்சு தன்னந்தனியாக இருக்கா, எல்லாமே உன்னால தான். ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு புரியும்னு சொல்லுவாங்க. அது போல தான் வெண்ணிலா, நீயும் காவேரியோட மனசை புரிஞ்சுக்கணும். நீயும் நானும் லவ் பண்ணோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வந்து அதாவது லவ் பண்ணவங்க ஒருத்தரை விட்டுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் கல்யாணம் பண்ணிவிட்டு திரும்பவும் இன்னொரு வாழ்க்கையை தேடி போகிறது நல்லா இருக்காதுன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் உனக்கு நான் தெரிஞ்சே துரோகம் பண்ண கிடையாது. உன்னை தேடி எங்கெல்லாம் நான் அலைஞ்சேன் தெரியுமா? நீ உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருந்தேன். என் தாத்தா பாட்டிக்காக தான் நான் இன்னொரு வாழ்க்கையவே தேடி போனேன். அதுவும் பிடிச்சி போய் போகல.
அவ அதாவது காவேரி வந்து என்னை மாற்றிட்டானே சொல்லலாம். அந்த அளவுக்கு என் மேலே அன்பை கொட்டினா அவ எனக்காக என்னென்னமோ பண்ணியிருக்கா, இந்த வீட்டுக்காகவும் பண்ணியிருக்கா, அதே மாதிரி ஆஃபீஸ்லேயும் நிறைய வேலை பார்த்துருக்கா. ஆஃபீஸில் அவளால் நிறைய நல்ல விஷயமெல்லாம் நடந்திருக்கு தெரியுமா? அவளும் நல்ல பொண்ணு தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அதை மாற்ற முடியாது. நீ நினச்சா உனக்கு ஒரு நல்ல பையனை நீ பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் செய்கிறேன், எல்லாமே நான் செய்ய ரெடியாக இருக்கேன் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், சும்மா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதிங்க, இப்போ என்ன தான் முடிவு எடுத்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து வெண்ணிலா நீ இங்கே இருக்கக்கூடாது, நீ உங்கள் மாமா கூடவே போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா வந்து கத்துறாங்க, இங்கே பாருங்கள் விஜய், இது மட்டும் நடக்கவே நடக்காது, நான் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டேன், உங்களை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இல்லை வெண்ணிலா, நீ என்ன தான் பிடிவாதம் பிடிச்சாலும் நீ போய் தான் ஆகணும், அதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராகினி வந்து நடுவில் மூக்க நுழைக்கிறாங்க. என்ன விஜய் நீங்கள் உங்கள் மேலே அவ்வளோ பிரியம் வச்சுக்கிட்டு இருக்கா வெண்ணிலா, அவங்கள போயிட்டு போ போன்னு சொல்லி துரத்தி விட்டுக்கிட்டே இருக்கீங்க. அந்த காவேரினா கூட உங்களுக்கு செட்டே ஆகாதவ, அவ்வளோ போயிட்டு உங்கள் பொண்டாட்டியே ஏற்றுக்கிட்டீங்க. வெண்ணிலா உங்களை எவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறா, நீங்கள் நினச்சா வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காவேரிக்கு டிவோர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏ ராகினி, உனக்கு எந்த வேலையும் இல்லையா? ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு, தேவையில்லாமல் விஜய் வாழ்க்கையில் மூக்க நுழைக்கிற வேலை வச்சுக்காத, இல்லைனா மூக்கே இருக்காது, அந்த பேசிக்கிட்டு இருக்குது பாரு அந்த நாக்கும் இருக்காது, இழுத்து வச்சு அறுத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம கல்யாணி சொல்கிறாங்க. எங்கள் ராகினிக்கு நிறையவே நோஸ் கட் ஆகிடுது. என்ன பாட்டி, நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணு பொண்ணு பக்கம் தானே சப்போர்ட் பண்ணணும். வெண்ணிலா வாழ்க்கையவே இழந்திருக்கா, அந்த வாழ்க்கை விஜய் தானே, விஜய் தான் இருக்காரு இல்லை, விஜயும் வெண்ணிலாவையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுல உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, எதுக்காக வெண்ணிலாவுக்கு எல்லாரும் சேர்ந்து துரோகம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாரு ராகினி, தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத, ஒன்று விட்டேன் அப்படியே சுருண்டு படுத்துப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராகினி பயந்துக்கிட்டு ஓரம் ஒதுங்கி போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு வெண்ணிலா அவங்க தாய் மாமாவுக்கு கால் பண்ணி வீட்டு அட்ரஸ்ஸு கொடுத்து வர சொல்கிறாங்க. இங்கே அவங்க தாய் மாமாவுமே ஒரு கொஞ்ச நேரம் கழித்து வந்துடுறாங்க. வந்ததுமே இங்கே அவர் இருந்துட்டு வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. என்ன வெண்ணிலா, நல்லா இருக்கியா? நீ உன் அப்பா அம்மா கூடவே சேர்ந்து செத்துட்டியே என்னவோன்னு நினச்சிக்கிட்டேன், எப்படியோ நீ சாவலை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் அக்காவே திரும்ப உயிர் பொழைச்சி வந்த மாதிரி இருக்குது. வெண்ணிலா வா, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், அதான் விஜய்க்கு கல்யாணம் நடந்துருச்சுல, அவர் வாழ்க்கையை அவர் பார்க்கட்டும், இதுக்கப்புறம் உன்னுடைய லைஃப் என்னவோ அதை நம்ம பார்ப்போம், உனக்கு நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு, உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் வெண்ணிலா, நீ வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. இங்கே வெண்ணிலா வந்து கையை உதறி விடுறாங்க.
என்ன மாமா நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? என் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது உங்கள் கடமை தானே. எனக்கு விஜயை தான் பிடிச்சிருக்கு, விஜயை விட்டு நான் வரமாட்டேன் மாமா, எப்படியாவது நீங்கள் விஜய் கூட என்னை சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா அவங்க மாமா இருந்துட்டு, இங்கே பார் வெண்ணிலா, விஜய்க்கும் இன்னொருத்தருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நீ விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்றது நடக்கவே நடக்காத காரியம். சரியாம்மா புரியுதா, நான் நல்ல மாதிரியாக சொல்கிறேன், நீ வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. விஜய் கூட எத்தனையோ டைம் சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் வெண்ணிலா வந்து போகிற மாதிரியே தெரியல. இங்கே அவங்க தாய் மாமா இருந்துட்டு, தம்பி என்ன தம்பி பண்ணுறது, வெண்ணிலா இப்படி பிடிவாதம் பிடிக்கிறாளே, என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து தலைமலை கையை வச்சுக்கிட்டு உட்காந்துடுறாங்க. வெண்ணிலா உனக்கு என்னதான் பிரச்சனை வெண்ணிலா, ஏன் இப்படி என்ன உயிரோட சாவடிக்கிற, அதுக்கு என்ன ஒரே அடியாக சாவடிச்சிரு, நான் சொல்கிறத புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ உண்மையாக தான் என்னை லவ் பண்ணியா என்ன, நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நீ நினைக்கவே மாட்டியா, என்னமோ நான் தெரிஞ்சே உனக்கு துரோகம் பண்ண மாதிரி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ நடந்தது எல்லாத்தையுமே தெளிவாக உனக்கு எடுத்து புரிய வச்சுட்டேன், இதுக்கப்புறமும் என்னை என்ன தான் பண்ண சொல்கிற, இங்கே பார் வெண்ணிலா, நடந்ததெல்லாம் ஏற்றுக்கிட்டு நீ உன் மாமா கிட்டே போகிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரி அப்பளமெல்லாம் கடைக்கு நிறைய கடைங்களுக்கு டெலிவரி பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே நம்ம கங்கா உட்காண்ட்ருக்காங்க, சாரதா வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. கங்கா வந்து ஓடி போயிட்டு அந்த ஒரு புறா வருது வீட்டுக்குள்ளே, ஓடி போயிட்டு அதை பிடிக்கிறதுக்கு போகிறாங்க. உட்காண்ட்ருக்கே பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாங்க. இதை பார்த்த நம்ம பாட்டி இருந்துட்டு, ஏ கங்கா என்னடி இப்படி ஓடுற, இப்படியெல்லாம் ஓடக்கூடாது, மொதல் 3-4 மாதத்துக்கு ரொம்ப உஷாராக இருக்கும்னு நான் எத்தனை டைம்டி உனக்கு சொல்கிறது, மெதுவாக நடடி, ஓடக்கூடாது, வண்டியில் உட்காந்துட்டு குலுங்கக்கூடாது, வயிறு குலுங்குச்சுன்னா ஏதாவது தப்பு நடந்துரும்டி, அதுக்கப்புறம் நம்ம தான் வாயும் வயிற்றையும் அடிச்சுக்கிட்டு அளந்தா கூட எதுவுமே வரப்போகிறது கிடையாது, 3-4 மாதம் நல்லா உஷாராக இருக்கணும், வண்டியில் ஆட்டோலன்னு எங்கேயும் ட்ராவல் பண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே ரொம்ப பத்திரமா இருக்கணும்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி இதை எல்லாமே கேட்குறாங்க. பாப்பா உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன்ல, வண்டியில் ஸ்கூட்டியில் போகும்போது நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பல்ல, சாரிடா பாப்பா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிறேன், வண்டியிலலாம் போகிறதில்ல, என்ன பண்ணுறது அம்மாவுக்கு வேலை இருக்குது, அப்பளத்தை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு கடைங்களுக்கு கொடுத்துட்டு வரணும்ல, நீ தான் வயிற்றுல இருக்கிற விஷயம் யாருக்கும் தெரியாதுல்ல, தெரிஞ்சால் கண்டிப்பாக என்னையுமே கங்கா அக்காவை மாதிரி ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, என்ன பண்ணுறது அதுக்கான நல்ல ஒரு சுச்சுவேஷன் வரட்டும், வந்துடும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வயிற்றை தொட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நர்மதா வராங்க. என்னக்கா நீ அடிக்கடிக்கு வயிற்றை தொட்டு பேசிக்கிட்டே இருக்க, தனியாக பேசுகிற, என்னதான் ஆச்சு உனக்கு, எனக்கு ஒன்றுமே புரியலக்கா, உன்னை நானும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், என்னமோ ஒரு மாதிரி இருக்கனாக்கா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நர்மதா அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம இங்கே காவேரி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அதாவது அடிக்கடிக்கு லைட்டாக கேராக இருக்கிற மாதிரி இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும். இன்றைக்குன்னு பார்த்து மயங்கி விழுந்துடுறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ தான் நம்ம குமரன் வந்து வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. என்னாச்சு அத்தை, காவேரிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியல தம்பி, இப்போ தான் வந்து நின்று தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தா அப்படியே மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து காவேரியை எழுப்பி விடுறாங்க. இங்கே குமரன் இருந்துட்டு வா காவேரி நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை காவேரி நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம குமரனும் சாரதாவும். டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ணி பார்த்தா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட குமரனும் நம்ம சாரதாவும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஏ காவேரி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கடி, அதனால தான் நீ மயங்கி விழுந்திருக்க. சரி சரி வா, ரொம்ப சந்தோஷமான விஷயம், கங்காவும் மாசமாயிட்டா, நீயும் மாசமாயிட்ட, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒன்று, உன் புருஷன்தான் உன் கூட இல்லை, அதுவும் சரியாயிடும், உன் அப்பா உன் கூடவே இருந்து நமக்கு எல்லாத்தையுமே நல்லதாகவே பண்ணி கொடுப்பாருடி, வா நம்ம வீட்டுக்கு போவோம், இந்த சந்தோஷமான விஷயத்த உன் புருஷன்கிட்டையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுமே நம்ம சாரதா இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணி, நீங்கள் அப்பா வாங்க போகிறீங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இப்போ தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம விஜய்க்கு பயங்கர ஹாப்பி. உடனே நம்ம விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்ததுமே காவேரியை தூக்கி சுற்றுறாங்க. உடனே வயிற்றுல காதை வச்சு எல்லாம் கேட்குறாங்க, காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியாடி, எனக்கு நினச்சி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த விஷயத்துக்காக தான் நான் இவ்வளோ நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ வெண்ணிலா அவங்க மாமாவும் வந்துட்டார், வெண்ணிலாவை எப்படியாவது பேசி சமாளித்து அவங்க மாமா கூடவே நான் அனுப்பி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன